கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு நேரில் விளக்கும் வகையில் 3 மாத கால சிறப்பு முகாம் தொடங்கியுள்ளது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கனகமுட்லு ஊராட்சியில் முதல் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. மாவட்ட மகளிர் திட்டமும் இந்தியன் வங்கியும் இணைந்து சிறப்பு முகாமை நடத்தியது. இந்த முகாமை இந்தியன் வங்கியின் மாவட்ட முன்னோடி மேலாளர் சரவணன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பின்னர் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை வங்கிகள் மூலமாக வழங்குகிறது. ஜீரோ பேலன்ஸ், கட்டணமில்லா ஏடிஎம் பெறும் வசதி, 2 லட்சம் ரூபாய்க்கான இலவச காப்பீடு, சிறு முதலீட்டில் பெரிய பலன் எனும் வகையில் இந்தியா முழுவதும் 3 மாத காலங்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அடல் பென்ஷன் யோஜனா, பிஎம் சுரக்ஷா பீமா யோஜனா, பிஎம் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா போன்ற திட்டங்கள் குறித்து ஊராட்சி அளவில் விளக்கம் அளிக்கப்பட்டு, இதுவரை இந்த திட்டத்தில் இணையாத அனைவரையும் இந்த திட்டத்தில் சேர்க்கும் வகையில் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த முகாம் நடைபெறும் நிகழ்ச்சிகளிலேயே புதிய திட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம். இதுவரை நாடு முழுவதும் 7.83 கோடி பேர் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்திலும், 51.43 கோடி பேர் பிஎம் சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்திலும், 23.84 கோடி பேர் பிஎம் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்திலும், 55.58 கோடி பேர் ஜன்தன் யோஜனா திட்டத்திலும் இணைந்துள்ளதாக கூறினார்.
ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் 330 பஞ்சாயத்துலேயுமே ஜன்தன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படி, ஃபைனான்சியல் இன்க்ளூஷன் எல்லா ஸ்கீமை பற்றி சொல்கிறோம். அதில் வந்து சேராதவங்களை வந்து எல்லோரும் சேர்க்க வைக்கிறதுக்கான விழிப்புணர்வு முகாம் இன்னிலேருந்து 3 மாதம் 30/9/2025 நடக்கிறது. அதனால் மேக்சிமம் எங்கள் மாவட்டத்தில் இருக்கிற அனைவரையும் இந்த ஸ்கீமில் சேர்க்கறதுக்கு பாடுபடுவோம் என்று கூறு.
இன்றைய முகாம் மிகவும் பயனுள்ள வகையில் இருந்ததாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, திருப்பி அது மூலமாக நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸு, அது அந்த மாதிரி மூணு ஸ்கீம் பற்றி சார் சொன்னாங்க. அது ஒன்று 436 ரூபாய் ஸ்கீம் ஒன்று, 20 ரூபாய் ஸ்கீம் ஒன்று. அதில் இருந்து என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொன்னாங்க. மேபி ஏதாச்சும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஏதாச்சும் ஆச்சுன்னாலோ அந்த ஸ்கீமில் இருந்து நம்மளுக்கு அமௌண்ட் வரும். அதனால கம்பல்சரி போட்டால் நம்மளுக்கு தான் பயன் அப்படின்றதுனால சார் எல்லாருமே அது தெளிவாக க்ளீனாக சொன்னாங்க. அதெல்லாம் புரிஞ்சது எங்களுக்கு.
கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.